இன்றைக்கி என்ன வீடியோனா, பிஎன்டி கிரவுண்டில் மர்மமான இடம் இருக்கான், அங்கே பேய் இருக்கான். வா- வாங்க போய் பார்க்கலாம். அட்ரஸ் கேட்கணும், வாங்க போகலாம். அங்கிள், இங்கே பிஎன்டி கவுண்டர்ஸ் எங்கே அங்கிள் இருக்குது?
அண்ணாண்ட இருக்குப்பா.
ஆ சரி, thanks uncle. Uncle, P N D counters இப்படி தானே போகணும்?
ஸ்ட்ரைட் போயிட்டு லெஃப்ட்டுப்பா, ஓகேவா?
ம் okay uncle, thanks. Bro, P N D ground எங்கே ப்ரோ இருக்குது? Thanks bro.
கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு என்கொயரி, அதனால எங்கள் கேட்டு கூப்பிட்டாங்க.
ப்ரோ, வேறு எங்கேயாச்சும் போகிறதுக்கு வழி இல்லையா ப்ரோ?
போனால் போகலாம் ப்ரோ.
வாங்க ப்ரோ, போகலாம்.
நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம் ப்ரோ. எங்களுக்கும் ஆசை அது பேய் ப்ரோ உங்களோட.
சரி ப்ரோ, வாங்க. அப்படியா ப்ரோ?
ப்ரோ, அதான் போகலாம் ப்ரோ.
நான் ஒன்றும் இல்லை ப்ரோ.
ப்ரோ, பாத்தீங்களா ப்ரோ? பயமா ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் நடந்து போறாங்க.
கேப்சர் பண்ணீங்களா?
கேட்டே போட்டு இருக்கு, ஆனால் தாத்தா மட்டும் அங்கே நின்றுட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா இந்த சுற்று வரத்துல கேட்கும்போது அவர் செங்கல் சைக்கோன்றாங்க. அவர் பேர் வந்து பிஎன்டி குவார்டர்ஸ்ல தான் எப்பயுமே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்டில் கூட இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இல்லை, ஆனா நாய் மட்டும் கொலைக்கிறாங்க பாருங்க.
டேய்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஓடி போறாங்க, நடமாடுறாங்க. மா பேசா. ஏ, உள்ள விளாடுறாங்கடா.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரோ விளாடுறாங்க. ஆனா எப்படி போறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரோம், நீ இங்கேயே நில்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஏதோ விழுவுது. கண்ணாடி பாட்டிலன்னு நினைக்கிறேன், அங்கே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ ஐயோ, ஐயோ, அப்புறம் யாரையோ பாக்குறாங்க நம்மள. ஐயோ, பாருங்க டேய். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாட்டில் தான் யாரோ தூக்கி போட்டுருக்காங்க போல.
ப்ரோ ப்ரோ, பயப்படாதீங்க ப்ரோ, ப்ரோ.
ரெண்டு பேருமே உள்ள போடு பாட்டில் யாரோ கீழே போட்டிருக்காங்க ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பயமா இருக்கு ப்ரோ.
ப்ரோ, என்னதான் வாய்ஸ் கேக்குது ப்ரோ அங்க வந்து. Bro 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 bro, அங்க பாருங்க ப்ரோ, அங்க பாருங்க ப்ரோ. ப்ரோ.
ஐயோ,
டேய் ஓட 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 டேய் ஓட ஓட.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட பாட்டு வேணும்னா எங்களுக்கு ஃபைவ் கே லைக் கொடுங்க, பாட்டு போடுறேன்.